துரோகம் செய்தவரை எப்படி மறக்கலாம்? வாழ்க்கையில் ஒருவரிடம் நம்பிக்கை வைத்து துரோகம் சந்திக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய காயம் தரும். ஆனால் அந்த வேதனை எவ்வாறு கடந்து முன்னேறுவது என்பது தான் நம்மை வெற்றியாளனாக்கும். ஒப்புக்கொள், மறைக்க வேண்டாம். துரோகம் நடந்தது உண்மை. அதை மறக்க முயல்வதற்கு பதிலாக அது நடந்துவிட்டது என்று மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மையை ஒப்புக்கொண்டால் தான் குணமடைவது தொடங்கும். தன்னம்பிக்கையை மீட்டெடுப்பது. அவர்களின் செயலால் உன் மதிப்பு குறையவில்லை. துரோகம் அவர்கள் குணத்தை காட்டுகிறது, உன் மதிப்பை அல்ல. தினமும் உன்னை நீயே உற்சாகப்படுத்திக்கொள். நான் போதுமானவன், நான் வலிமையானவன் என்று நம்பிக்கை வை. கவனத்தை மாற்று. வேதனையில் சிக்கிக்கொள்ளாமல் உன் இலக்குகளுக்கு உழை. உன் கனவுகளும் திறமைகளும் தான் உன்னை முன்னோக்கி செல்லும். மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு அவர்களுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. மன்னித்து விட்டால் தான் நீ சுதந்திரமாக முன்னேற முடியும். துரோகம் செய்தவரை நினைத்து கொண்டே இருப்பது உன் ஆற்றலை வீணடிக்கும். அந்த நினைவுகளை விடு. உன் வாழ்க்கையின் சிறந்த அத்தியாயங்களை இன்னும் முன்னால் இருக்கின்றன. முன்னேறு, வலிமையோ இரு, உன்னையே நம்பு.